என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு pongal parisu எல்லாரும் வாங்கிட்டீங்களா? யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு வந்து pongal பரிசை துவங்கி வைக்கிறாரு. இதுல என்னென்ன பொருட்கள் இருக்கு, எல்லாருக்கும் கிடைக்குமா அந்த பொருள், பரிசு பொருள் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை வந்து வீடியோல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்த நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தோஷத்தை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னாக்கா எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையில ஆலந்தூர்ல கரெக்டா பத்து மணிக்கு இந்த pongal parisu நலத்திட்டத்தை துவங்கி வைக்கிறாரு. இந்த pongal பரிசுல கிட்டத்தட்ட ஆலந்தூர் தொகுதி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு மேல வந்து இன்னைக்கு காலையிலேயே வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ பத்து மணிக்கெல்லாம் வந்து துவங்கி வச்சிருக்கிறாரு. இதுல வந்து மூவாயிரம் ரூபாய் ரொக்கம், ஒரு வேட்டி, ஒரு புடவை, ஒரு செங்கரும்பு, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, இந்த பரிசு பொருட்களை கொடுத்திருக்கிறாரு. சோ இந்த அடிப்படையில வந்து தமிழ்நாடு முழுக்கவே வந்து டோக்கன் விநியோகம் பணி நிறைய நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பக்கம்லாம் வந்து இன்னும் டோக்கன் யாருக்கும் வரல. டோக்கன் யாருக்கும் வரலன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை வாழ் தமிழர் முகாமில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பரிசு பொருள் இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாம் தேதிக்குள்ள பன்னெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள கொடுத்து முடிக்கணும்னு சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதனுடைய அடிப்படையில ஒரு டீம் ஒன்று அமைச்சிருக்காங்க. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில ஒரு டீம் அமைச்சு அங்கங்க பறக்கும் படையா ஏவி எல்லாருக்கும் வந்து பரிசு பொருள் கிடைக்கிறதுக்கு உறுதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மூவாயிரம் ரூபாய் பரிசு பொருள்ங்கிறது மிகப்பெரிய இந்திய வரலாற்றிலேயே வந்து ஃபர்ஸ்ட் டைமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில எடப்பாடி திரு பழனிசாமியும் வந்து டெல்லி போயிருக்கிறார். இன்னைக்கு அங்க போய் ஆஹ் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்த்து பேச போறாரு. நாமளும் வந்து தேர்தல் வியூகத்தை வந்து எத்தனை இடங்களை வந்து பாஜகவுக்கு ஒதுக்கலாம், இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து எப்படி நம்ம வந்து தேர்தல் வாக்குறுதியை கொடுக்கலாம், திமுகவை வந்து ஒடுக்கணும்னா திமுகவை வந்து ஆஹ் கீழே டவுன் பண்ணணும்னு சொன்னாங்க, என்னெல்லாம் நான் வாக்குறுதி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு போட்டி மனப்பான்மையோட இந்த யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டுல. சோ ஒரு பக்கம் வந்து pongal parisu நம்ம வந்து கொடுத்து pongal மக்களை வந்து செலிப்ரேஷன் பண்றதுக்காக நம்ம தயாராகிட்டு இருக்கணும். தமிழ்நாடு அரசும் தயாராகிட்டு இருக்குது. மக்களே, நீங்க உடனடியா போய் லேட் பண்ணிடாதீங்க, எந்த காரணமும் சொல்லிடாதீங்க. உடனடியா போய் pongal parisu வாங்கிட்டு வந்துருங்க. எந்த வேலையா இருந்தாலும் அப்படியே போட்டுருங்க, உடனே போய் pongal parisu வாங்கிடுங்க. தமிழ்நாடு முழுக்கவே இன்னைக்கு துவங்கி வச்சுட்டாங்க. நாளையில இருந்து இன்னும் சொல்ல போனாங்க ஒன்பதாம் தேதியில இருந்து தொடர்ந்து எல்லா மாவட்டங்களிலையும் தொகுதி வாரியாக எல்லாருக்கும் கொடுக்கப்படும் சொல்லி இருக்கிறாங்க. சோ ஒரு நாளைக்கு இருநூறுல இருந்து முந்நூறு பேர் வரைக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பணி தொடங்கி இருக்கிறதுனால தமிழ்நாடு மக்களே, don't miss it. யாருக்கெல்லாம் pongal parisu கிடைச்சிருக்கோ அவங்க எல்லாம் வந்து ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தோஷ செலிப்ரேஷன்ல வந்து நீங்க வந்து கமெண்ட்ஸ் தெரிவிங்க. புதிய சொந்தங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். Bye bye.